குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தூத்துக்குடி ஊராட்சி ஒன்றியம் மாப்பிள்ளை ஊரணி ஊராட்சியில் கிழக்கு காமராஜர் நகரில் பத்தொன்பது புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட அறுபதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் எம் சி சண்முகையா திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஐகோர்ட் ராஜா சின்னத்துரை, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் பொன்னுச்சாமி, ஊராட்சி செயலாளர் ஜெயரத்தினம், ஒன்றிய துணை செயலாளர் கணேசன், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் பொன்பாண்டி என்ற ரவி, மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் அந்தோணி தனுஷ்பாலன், மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் பிலோமின் ராஜ், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் நெல்சன், ஒன்றிய சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் ராஜேந்திரன், மகளிரணி ஆரோக்கிய மேரி ஜெசிந்தா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள், திமுக கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் கிழக்கு காமராஜர் பகுதியைச் சார்ந்த பல நிர்வாகிகளும் இதில் கலந்து கொண்டனர். பொதுமக்களிடம் பல்வேறு குறைகளை கேட்டறிந்தார். திறந்து வைத்த பின்னர் அந்த பகுதியில் தெருவில் உள்ள பைப்பை திறந்து வைத்து மக்களோடு நின்று புகைப்படமும் எடுத்துக்கொண்டார் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் எம் சி சண்முகையா. தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா கலைக்குழு ஜெகஜீவன்.